கண்டிப்பா அது இருக்கும்.
சரி, இறங்கும் சொல்லும்போது எவ்வளவு தூரத்துக்கு இறங்கும்? இப்போ ஒரு பீரியட்ல பார்த்தா அம்மாலாம் சொல்லுவாங்க, நான் இதை வந்துட்டு 500 ரூபாய்க்கு வாங்கினேன், 1000 ரூபாய்க்கு வாங்கினோம். நம்ம காலத்துல பார்த்தா 2000 ரூபாய்க்கு வாங்கினேன். இப்ப சமீபத்துல பார்த்தா 4000 ரூபாய் 5000 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தோம். இப்ப அப்படி ஏறி ஏறி 7, 8க்கு வந்தது. ஸோ இதோட தான் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இவ்வளவுதான் நிற்கும், இதுக்கு மேல ஏறாதுன்னு. கொரோனான்னு ஒன்று ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தலைகீழாக மாறி விலை ஏற ஆரம்பிச்சது. ஸோ குறையும் சொல்றது எந்த அளவுக்கு குறையும்? எல்லாருக்குமே 8000 ரூபாய் கொடுத்து ஒரு கிராம் வாங்கணுமா, இப்ப 12,000 ரூபாய் கொடுத்து ஒரு கிராம் வாங்கணுமா? அப்போ ஒரு பவுன் பார்த்தா 1,00,000 ரூபாய்க்கு மேல போகுது, செய்கூலி சேதாரம் அப்படிங்கும்போது. ஸோ கவலைங்கிறது பெரிய அளவுல தான் வந்திருக்கு. இறங்கும் சொல்லும் போது எந்த அளவுக்கு இறங்கும்?
இது இறங்கும், ஆனா உடனே இறங்குமான்னும் தெரியாது. அதே மாதிரி எந்த அளவு இறங்கும் அப்படிங்கிறதும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா இது ஒரு சைக்கிள்னு நான் சொன்னேன். ஸோ அதே மாதிரி தான் இப்போ ஈக்விட்டியில் இப்போ 2020லேருந்து 2024 வரைக்கும் ஈக்விட்டி வந்து நல்ல சப்போர்ட் லெவல் கொடுத்தது. அதாவது ஷேர் மார்க்கெட்டில் ஒரு நல்ல சப்போர்ட் லெவல் கிடைச்சிது. மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், ஷேராக இருக்கட்டும், ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் இருந்தது. ஆனால் கடைசி ஒரு வருஷத்துல அப்படியே மார்க்கெட் சைட்வேஸில் தான் போச்சு. அதில் வந்து நிறையா ஒரு ப்ராஃபிட் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஸோ ரொம்ப கம்மியாயிட்டே தான் இருந்தது. ஸோ இப்போ இது மாறணும் அப்படின்னா இதே மாதிரி இன்னும் தங்கம் வந்து இன்னும் ஏறும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு 6 மாசம் இல்லைன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் அந்த மாதிரி எப்போ இந்த குளோபல் அன்சர்டனிட்டி இல்லாம இருக்கோ. இப்போ பார்த்தோம்னா 22 அக்டோபர் அன்னைக்கு பார்த்தா இன்டர்நேஷ்னல் லெவல்ல கோல்டு வந்து 6% குறைஞ்சிருக்கு. நம்ம இந்தியால 5% வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ தங்கம் அப்படிங்கிறதும் ஒரு ஏற்ற இறக்கத்தோட இருக்கிற ஒரு கமாடிட்டி தான். இப்போ டிமாண்ட் அதிகமானதுனால அதோட ரேட்டு கடகடன்னு ஏறிட்டே இருக்கு. ஸோ எப்போ இதெல்லாம் சரியாகுதோ, டாலரோடது எப்போ இது அது திரும்ப மீண்டு வருதோ அது ஒரு விஷயம். அதே மாதிரி எப்போ இந்த டாரிஃப் வார்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ரிசால்வ் ஆகுற சுச்சுவேஷன் வருதோ அப்பெல்லாம் இதெல்லாம் நடக்கும்போது அதே மாதிரி முதலீட்டாளர்களும் சொல்லலாம், நம்மள மாதிரி இருக்கிறவங்களும் இப்ப நம்ம எது ஏறுதோ குடுகுடுன்னு ஓடி போய் அதுல மட்டும்தான் நம்ம இன்வெஸ்ட் பண்றாப்புல இருக்கு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அதுதான் நம்ம பண்றோம். அது சரியான்னு நம்மளே நம்ம கேட்டுக்கணும். இதுவே ஒரு டிஸ்கவுண்ட்ல ஒரு ஆஃபர் கிடைக்குது. இப்ப நீங்க ஒரு மொபைல் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இப்ப ஆன்லைன்ல தேடிட்டு இருக்கீங்க, எப்ப வாங்குவீங்க? 1,00,000 ரூபாய் இருக்கும்போது வாங்குவீங்களா? 70,000 ரூபாய் இருக்கும்போது வாங்குவீங்களா?
70,000 ரூபாய் இருக்கும்போது தான் வாங்குவேன்.
சரி, இன்னைக்கு 1,00,000 ரூபாய், ஒரு 2 மாசம் கழிச்சு ஒரு தீபாவளி ஆஃபர், நியூ இயர் ஆஃபர்ல உங்களுக்கு 70,000 அப்படி கிடைக்கும் அப்படின்னு சொன்னா வெயிட் பண்ணி கூட நம்ம டிஸ்கவுண்ட்ல வாங்குவோம்.
அந்த ஆஃபர்ல தான் போய் வாங்குவாங்க. ஆமா, ஓகே.
ஆனா இப்ப ஷேரா இருக்கட்டும், வேற என்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனா இருக்கட்டும், நம்ம என்ன பண்றோம்? கோல்டு ஏறும்போது குடுகுடுன்னு போய் கோல்டு வாங்குறதுக்கு தான் போறோம். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் இறங்கும் போது இதுல இருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னு பாக்குறோம். ஸோ இது நம்மளோட ஒரு பிஹேவியர் சென்ஸ் வந்து நம்ம கஸ்டமரோடது இது சரியா அப்படிங்கிறத நம்மளே திரும்ப நம்மளே கேட்டுக்கணும், நம்மளே நம்ம ரீஅசஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ கோல்டு ரேட் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா இருந்தாலும் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டா இருந்தாலும் ஒரு ஹைக் போயிட்டு அதுலேருந்து இறங்கும்.